அத்தை என்ன பண்றீங்க?
நானா? நான் பாத்திரம் கழுவ போறேன்ப்பா. பாத்திரம் குமிஞ்சு கிடக்கு. நம்ம வீட்டுக்கு வந்து யார் வந்தா கெஸ்ட் வந்திருந்தாங்க.
அச்சச்சோ.
பிரியாவோட அண்ணே, அண்ணி, அவங்க பெரியம்மாலாம் வந்திருந்தாங்களா. நேற்று தக்ஷாவுக்கு பிறந்த நாள். அப்புறம் அவங்களுக்கு ஒரே கையோட ஆக்கி போட்டலாம்னு சொல்லி நேற்று ஆக்கி போட்டு இன்னைக்கு ஆக்கி போட்டு புதுசாக கல்யாணம் ஆனவங்க அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சு விட்டாச்சு.
புதுசா கல்யாணம் ஆனவங்க.
நேற்று வந்து நம்ம வீட்டில் சிக்கனு உங்களுக்கே தெரியும், எல்லா பிறந்த நாள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. பிரியாணி எல்லாம் சிக்கன் மட்டன் எல்லாமே.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து மீன் மீன் வாங்கி அவங்கள பொரிச்சுக்கிட்டு சாப்பிட்டு போயிட்டாங்க. இது தம்பி கௌதமுக்காக நான் வச்சிருக்கேன், இன்னும் பொரிக்கல. இது மீன் குழம்பு அவங்களாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. மீதமான குழம்பு சிக்கன் சிக்கன் ஃப்ரை பண்ணியிருந்தேன். ஒயிட் ரைஸ் இது வந்து சாப்பிட்டு மீதமான சோறு இருக்குது. மத்தியானம் சாப்பிட்டுட்டு இப்போ வச்சுருக்கோம். இந்த நைட்டுக்கு இது போக மீதி சாப்பாடு செய்யணும். அவ்வளோதான். ரசம் ரசம் வச்சோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவாம இருக்கு. இப்போதான் நான் கழுவ போகிறேன். பிரியா வந்து துணி மடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா?
நான் காலையில பாத்திரம் விளக்கி மத்தியானமும் பாத்திரம் விளக்கி.
ஆமா, பிரியா பாத்திரம் விளக்குனாங்க. இப்பதான் சரி நம்ம விளக்குவோம், நம்ம என்ன விளக்குனா குறைஞ்சா போயிட போறோம், மருமகளுக்கு இதெல்லாம் செய்யக்கூடாதா, செய்யணும்.
ஆனா என் மாமியாரை பத்தி நிறைய பேர் கண்ணு வைக்கிறீங்க, அப்படி வைக்காதீங்க. என்ன பண்றது?
ஆமா, சூப்பர். அது வாசி சரி நான் விளக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் விளக்க போறேன். ஆஹ் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்ததுக்கு இதெல்லாம் தான் செஞ்சு போட்டோம். புது பொண்ணும் மாப்பிள்ளை வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து ஊருக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு நாங்கள் வந்து இப்போ இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டோம். Okay, bye, tata.
Okay.